அன்பு நண்பர்களே, இந்த 10 வழிமுறைகளை பின்பற்றினால் வாழ்வு மகிழ்ச்சிகரமானதாக மாறும். 1. இருப்பதை கொண்டு நிம்மதியாக வாழ வேண்டும். ஏனெனில் தேவைகளுக்கு முடிவென்பதே கிடையாது. 2. எப்போதும் ஒன்றை விட மற்றொன்று சிறந்ததாகவே தோன்றும். மனதை கட்டுப்படுத்த தெரிந்தால் வாழ்வில் நிம்மதி கிட்டும். 3. இறந்த காலம் பற்றியோ எதிர்காலம் பற்றியோ எண்ணி வருந்தாது நிகழ்காலத்தை பயனுள்ளவாறு வாழ வேண்டும். 4. நாம் என்றும் அடுத்தவர் போன்று வாழ எண்ணக்கூடாது. அப்படி நாம் மற்றவர் போல் வாழ எண்ணினால் நாம் நம் தன்மையை இழந்து விடுவோம். பிறகு வாழ்வில் துன்பமே மிஞ்சும். 5. பொறாமை, வன்மம் முதலிய எண்ணங்கள் மனதை நெருங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். 6. பணம், சொத்து அனைத்தும் நிலையற்றது. அன்பு ஒன்றே நிலையானது. முடிந்தவரையில் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துங்கள். எவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும் பெற்றோரிடம் நேரம் செலவிடுவதை விட்டுக் கொடுக்காதீர்கள். 7. பிறரிடம் நம் எதிர்பார்ப்புகளை திணிக்க கூடாது. பின் நம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாவிட்டால் வெறுப்பு உண்டாகும். 8. பொறுமை வேண்டும். கோபக்கனலால் பல இன்னல்கள் ஏற்படலாம். 9. நாம் கூறிய வார்த்தைகளை திரும்ப பெற இயலாது. ஆகையால் பேசுவதற்கு முன் ஓரிரு முறை யோசித்து பேச வேண்டும். 10. ஒரு செயலை செய்கையில் அவர் என்ன சொல்வார் என்று நினைக்க கூடாது. நாம் நல்லதே செய்தாலும் அதை குறை கூறுவார்கள். நம்மிடம் தவறு இருந்தால் முழு மனதோடு திருத்திக் கொள்ளலாம். நீங்களும் இந்த வழிமுறைகளை ஒருமுறை பின்பற்றி பாருங்கள். வாழ்வு எவ்வளவு மகிழ்ச்சிகரமானதாக மாறும் என்று உணர்வீர்கள். வாழ்க வளமுடன்.